தம்பி தம்பி, ஏப்பா நான் என்னைக்காச்சும் லேட் பண்ணிருக்கேன்னா சிங்கப்பூர் போறோமே சுத்தமா கூட்டிட்டு போலான்னு இந்த எருமையை குளத்துல போட்டு செங்கல்ல தேய்ச்சி கழுவுனேன், லேட் ஆயிடுச்சு.
ஏன் லேட்டு?
ஆமா மாமா, இவங்க ஏன் நம்ம கூட சிங்கப்பூருக்கு வராங்க?
இல்ல அது அது வந்து
செண்டு பவுடர் இதெல்லாம் வாங்க போறோம்.
பினாயில் வாங்கி மூஞ்சில ஊத்த போறாங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, வெளிநாட்டுல பேய்ங்க நிறைய ஆகி போச்சு. மொத்த கான்ட்ராக்ட்ல எங்கிட்ட விட்டுருக்காங்க, நாங்க போய் புடிச்சிட்டு வர போறோம்.
சாமி அப்படியே எனக்கு ரெண்டு ஷூ வாங்கிட்டு வாங்க.
ஷூவா? அது கால் இருக்கிறவங்க போடுறது, வெறும் முட்டியை வச்சுட்டு எதுல போடுவேன்?
ஏன் அழுகுறாங்க?
பிரியா விடையா. டேய் ஏன்டா அழுகுறீங்க?
சிங்கப்பூர் போல அழுதானங்களே அனுப்பணும்.
சிங்கப்பூர் என்ன மயானமாடா? அடி புள்ள பயமவன, இனிமே சிங்கப்பூர் எங்க போனா செருப்படி போடுவேன் நாயா.
ஐயோ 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 ஐயோ, அடிக்காதீங்க அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
டேய் டேய் வயித்த கலக்குது, எங்க போறதுன்னு கேட்டு சொல்றான்.
ஏரோப்ளான்ல எது கொடுத்தாலும் சாப்பிட்டீங்களே, எனக்கு அப்பவே தெரியும். ஏமா இங்க அவசரத்துக்கு எங்க போறது?
Please wait a minute.
அண்ணா இங்கே போலாமா?
என்ன அவங்க பேசுறது உனக்கு புரிஞ்சுதா?
என்ன இப்படி கட்டுப்பிட்டீங்க? எங்க தாத்தா ரெங்கோல்ல இருந்து சிங்கப்பூர் வழியா வந்தவர்.
ஏன் கோத்தா சிங்கப்பூர் இருந்து ரங்கோன் வழியா தஞ்சாவூர் போயிருப்பாங்களே, என்ன சிங்கப்பூர்ல வந்து என்கிட்ட வெறுப்பேத்துறியா? போடா அடிக்கும்.
அட சும்மா இருங்க.
ஏய் கவனிச்சியா?
தெரியலையே,
தெரியல, நம்ம ஊர் கருப்பணசாமிடா.
எப்படி கண்டுபிடிச்சீங்க?
எனக்கா தெரியாது, அது வாயாலே சொல்ல வைக்கிறேன் பார். எட்ரா உடுக்கிய
ஆ இந்தாங்க.
புடிச்சுக்க துண்ட. காளி சூலி கருமாரி நீலி கருப்பண்ண சாமிய யாருன்னு காமி. ம் ம் சொல்லு சொல்லு சொல்லு
ஐயோ போங்க.
கொஞ்சம்
சொல்லு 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 சொல்லு
விடாதீங்க, சொல்லு.
அண்ணே அண்ணே, என்னண்ணே இது?
சொல்லு. நம்ம ஊர் கருப்பண்ணசாமி சிங்கப்பூர்.
நாம எங்க இருக்கு தெரியுமா? நீங்க வேற இங்க அந்த மாதிரி அடிச்சா போலீஸ் பிடிச்சு போயிருவான். வாங்க,
நம்ம யாருன்னு இந்த ஊர்ல காட்ட வேண்டாமா? ஏய் சொல்லு, அடி சொல்லுடா.
ஆனா வந்து சொல்லுங்க.
ஐயோ என் திறமை காட்ட விடாம கூட்டி வந்துட்டீங்களே.
உங்களோட பெரிய தொல்லையா போச்சு.
அத இவங்கிட்ட சொல்லு.
இந்த பாருங்க, ஊரு விட்டு ஊர் வந்திருக்கேன், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
தெரியுமே.
நல்லா புரிய முடியும் சொல்லுங்க.
ஏ சொன்னது உனக்கு புரிஞ்சிடுச்சா? பேசாம வா, பல்லுல தார ஊத்தி விட்டுருவேன். பேசாம வாடா.
இந்த வாரம் தம்பி, என்ன நீ வரல?
ஏ என்ன ஏத்து பேசுற நீ?
அண்ணே
போலீஸ்ல சொல்லிடுவேன்.
என்னப்பா கூட கூட பேசுறான்? அடி
சும்மா வளவள பேசிருக்காதீங்க. உங்களை வச்சு எப்படி மேய்க்க போறேன் தெரியல. வாங்க.
இவனை வச்சு மேயி. என்ன தம்பி புறப்படலாமா?
எங்க?
இந்த சிங்கப்பூர்ல எது எது எங்கெங்க இருக்குன்னு சுத்தி பார்க்க வேண்டாமா?
எதுக்கு?
பண்ணி பார்க்கணும்னு சொல்லுது.
அண்ணா நம்ம ஊர்ல தான் இப்படி பேசிக்கிட்டு இருந்தீங்க, சிங்கப்பூர் வந்துமா?
எந்த ஊரா இருந்தேனடா நீ பண்ணி பண்ணி தானடா. இங்க பாத்தியா சிங்கப்பூர்.
என்ன இது? அண்ணா அண்ணா என்ன கொஞ்சம் அடிச்சு விடுங்கண்ணே.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலரும் மலர். தம்பி தம்பி, இங்க அறுபத்தி ஏழாம் நம்பர் வீடு எதுப்பா?
என்னப்பா? இதுதான்பா.
இதானா?
ஐயா ஐயா கொஞ்சம் இப்படி வாங்க. இது அறுபத்தி ஏழான்னு பாருங்க.
ஆமாய்யா.
நல்லா பார்த்து சொல்லுங்க.
அட அறுபத்தி ஆறு.
அப்புறம் ஏன்டா அறுபத்தி ஏழுன்னு?
ஏதோ வெறுப்புல இருந்து சொல்லிட்டேன்பா.
வெறுப்புல இருந்தா அறுபத்தாறு அறுபத்தி ஏழா தெரியுமாடா? இப்ப நான் கூட தான் வெறுப்பு இருக்கிறேன். ரெண்டு செருப்படி வாங்கிக்கிறியா? போடா பேமானி. அறுபத்தி ஏழு அடுத்து வீடுங்களா ஐயா? ஐயா ஐயா ஐயா. ஓ, இவன் தான் நம்ம மாமனாரா?
லல்லல்லா லல்லல்லா. அப்பா இந்தாங்கப்பா பேப்பர்.
ஆ, அப்பா நம்ம ஆள் வந்தாச்சு. ஐயா அம்மா ஐயா ஐயா.
அப்பா நான் சொன்னேனே, அவர் வந்திருக்காரு.
யாரு இந்த பிளைன் மாப்பிளையா?
ம்.
மாப்பிள வாங்க உள்ள.
நான் தானுங்க. எப்படிங்க மாமா உள்ள வர்றது? இவ்வளவு பெரிய பூட்டு போட்டு வச்சிருக்கீங்களா?
ஒரு டூ ஸ்டெப்ஸ் ரைட்ல போங்க மாப்பிள.
எதுக்குங்க?
Do what I say.
சரிங்க.
என்ன சொல்றீங்க? பின்னாடி போ மேன்.
பின்னாடிங்களா? ஆ ஆ
ஐயோ போயிடுங்க,
ரைட்ல போ.
ரைட்டுங்களா?
போங்க.
ஐயோ
என்னங்க ரொம்ப பயந்துட்டீங்களா?
ஆமாங்க.
தைரியமா வாங்க.
என்னங்க எடுத்தோடனே உங்க அப்பா டம்மு டம்முன்னு சுடுறாரு.
துப்பாக்கியால சுட்டு பூட்டை திறக்கிறதா அவருக்கு.
என்ன மாப்பிள ரொம்ப பயந்துட்டீங்களா?
மாமா ஸ்லிப் ஆயிடுச்சு, தப்பா நினைக்காதீங்க மாமா. மாமா மாமா.
எங்க அப்பா எதையும் தப்பா நினைக்க மாட்டாரு.
அப்படிங்களா? அப்ப வாங்க.
வாங்க வாங்க மாப்பிள வாங்க, உட்காருங்க.
வர்றேனுங்க மாமா, வர்றேன். சேரே இல்ல
ஆ, அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
இருந்தா தெரியாதே. ஒரு கெஸ்டுக்கு மாமா, கெஸ்ட்.
கண்ணையா,
யார் அந்த கண்ணைய? சித்தப்பாவா?
உட்காருங்க.
எங்க எங்க எங்க?
ஆ அப்படி இல்ல, இப்படி.
ஐயோ அம்மா. மாமா இப்ப எதைங்க மாமா சுட்டீங்க?
நீங்க டயர்டா வந்திருப்பீங்கல்ல மாப்பிள, உங்களுக்கு கொடுக்கறதுக்காக இளநிய சுட்டேன்.
கொக்கு சுடுவாங்க, குருவி சுடுவாங்க. நீங்க என்ன மாமா இளநியெல்லாம் சுடுறீங்க? சிரிச்சீங்களா மாமா? இப்போ சிரிச்சீங்களா மாமா?
ஆமா, குண்டு இருந்தது சுட்டேன்.
சுடுங்கோ சுடுங்கோ.
எனக்கு இந்த துப்பாக்கி சுடுறதெல்லாம் அல்வா சாப்பிடுற மாதிரி மாப்பிள. உங்களுக்கு மட்டும் கண் பார்வை இருந்தா உங்களுக்கு சுட கத்து கொடுத்துருப்பேன். இப்போ ஒண்ணும் கெட்டு போயிடல, தடவி தடவியாவது உங்களுக்கு சுட கத்து கொடுத்துறேன்.
தடவி தடவி சுடுறது தோசைங்க மாமா. இந்த தோசை சுடுறது அல்வா சாப்பிடுறதெல்லாம் உங்களோட இருக்கட்டுங்க மாமா. உங்க பொண்ணை எனக்கு என்னைக்குங்க மாமா கட்டி கொடுக்க போறீங்க?
ஆடி முடிஞ்சு ஆவணி வரட்டும் மாப்பிள, கட்டி கொடுத்துறேன். கண்ணையா சீக்கிரம் கொடு மேன்.
இளநீ சாப்பிடுங்க.
மாமா என்ன இவன் கையெல்லாம் உருமா கட்டியிருக்கான்?
காலையில கணத்துல தண்ணி இறைச்சியான்னு கேட்டேன், இறைச்சியான்னு பொய் சொல்லிட்டான் மாப்பிள, அதான் சுட்டேன்.
ஐயோ என்ன இவன் சின்ன பொய்க்கே சுடுறான்? நம்ம சொல்லி இருக்கிற பொய்க்கு ஆளையே சுட்டுவான் போல் இருக்க. ஓ என்னங்க மாமா நீங்க எதுக்கு எடுத்தாலும் சுடுறீங்க?
நான் எதை வேணாலும் பொறுத்துக்குவேன் மாப்பிள, ஆனா பொய் சொன்னா மட்டும் பொறுத்துக்கவே மாட்டேன். ஷூட்டிங் தான்.
சிக்கிட்டேன்டா சாமி.
யாரு?
நான் தாங்க முனியம்மா.
என்ன பண்ற?
வீடு பெருக்கிறேங்க.
பீரோ திறக்கிற மாதிரி சத்தம் வந்தது.
அது ஒண்ணு இல்லைங்க, பீரோக்குள்ள தூசு இருந்துச்சு, தொடப்பத்தை வச்சு தட்டுனேன்.
பட்டு புடவை திருடிட்டு இப்படி பச்சையா பொய் சொல்றாளே.
முனியம்மா, முனிக்கண்ணு,
விடுங்க, உங்க மாப்பிள்ளை இருக்காரு.
அவனுக்கு தான் கண்ணு தெரியாதப்பா. நீ வா செல்லம் கண்ணு.
இந்த ட்ரெஸ்ல நீங்க ராஜா மாதிரி இருக்கீங்க.
ஓ, இவ சொல்லி ட்ரெஸ்ஸ கழட்ட மாட்டேங்கிறானா?
நீ மட்டும் என்ன ராணி மாதிரி தான் இருக்க.
ஏண்டா பரதேசி, இதுக்கு முன்னால் நீ ராணிய பார்த்ததே இல்லையாடா? ஏண்டா பண்ணாட, பொய் சொல்றவங்களை கண்டாலே பிடிக்காது, சுற்றுவேன்னு இப்படி கள்ள காதல் திருட்டு லவ்ஸ் நாளேரியா? மவனை இருறா, இன்னைக்கு ஒன்னு ஒரு வழி பண்ணிடுறேன். முனிமா, என்னங்க குசு குசுன்னு சத்தம் கேக்குதே?
என்னங்கய்யா? அது ஒண்ணு இல்லையா, பக்கத்து வீட்டு நாயி உள்ள வந்துருச்சு.
நாயே வயசான நாய் மாதிரி தெரியுது. முனிமா, நாயெல்லாம் நடு வீட்டுக்குள்ள விடக்கூடாது, அடிச்சு துரத்து.
இது பழகுன நாய்ங்க, அடிச்சா வெடி வந்து கடிச்சிரும்.
பெரிய நாயா? அப்ப நீ அடிக்காத, நான் கவனிச்சுக்கிறேன். விட்டனா பாரு இன்னைக்கு.
போயிடுங்க, சொன்னா கேளுங்க, போங்க.
என்ன வரட்டாது, போ போக மாட்டேன்.
ஐயோ வேண்டாம்
எங்க அந்த நாயே?
வேண்டாங்க.
அப்பா அப்பா அப்பப்பா, முதுகு போச்சுடா சாமி.
ஐயோ, அப்பா வராரு.
அப்பா
என்ன மிலிட்டரி நெஞ்ச நிமித்திட்டு நடப்பான்? உலக்கையில ஒரு அடி வாங்கணும்னு ஔவையார் ரேஞ்சுக்கு வளைஞ்சிட்டானே.
அப்பா அம்மா அம்மா அப்பாடி.
யாரு மாமாவா?
ஆமா மாப்பிள.
பழம் சாப்பிடுங்க மாமா.
வாய் கீழே இருக்கு மாப்பிள.
இறைவன் படைப்பில இப்படி ஒரு அதிசயமா?
அம்மா அப்பா அப்பப்பா அம்மா, எனக்கும் வாய் மேலதான் இருந்தது மாப்பிள.
ரேகா, உங்க அப்பாவுக்கு வாய் கீழையா இருக்கு. ஐயோ, அதை பார்க்க முடியாத கபோதி ஆயிட்டேனா. அது எப்படிங்க மாமா கீழே வந்தது?
நீங்க அடிச்ச அடியில இப்படி ஆயிட்டேன் மாப்பிள.
என்ன மன்னிச்சிருங்க மாமா, பக்கத்து வீட்டு சொறி நாயின்னு நினைச்சு நான் அடிச்சிட்டேன்.
அப்பா, நான் போய் குளிச்சிட்டு வரேன். நீங்க கிச்சனுக்கு போய் வேலைக்காரி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
மாமா, கிச்சனுக்கா போறீங்க?
ஆமா மாப்பிள.
எனி ஹெல்ப்? நான் வரட்டுமா?
வானா மாப்பிள, நான் கிச்சன் பக்கமே போல. பட்ட அடி போதும்டா சாமி.
என்ன என்ன ஏன் எல்லாரும் இப்படி விரட்டுறாங்க?
அதானே எனக்கு தெரியல. அப்படி.